pudina இலையை இது போல் யூஸ் பண்ணால் உங்கள் வீட்டில் பல்லி கரப்பான்பூச்சி ஒரே நைட்டில் காணாமல் போகும். அது எப்படின்னு பார்க்கலாம். இது கூடவே உங்களோட டெய்லி லைஃப்க்கு தேவையான யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, வேஸ்ட்டான இது போல் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்திருக்கேன். அதோட மூடியை தான் ரீயூஸ் பண்ண போகிறோம். இந்த மூடியோட நடுப்பகுதியில் இந்த மாதிரி கிராஸாக சிம்பிள் போட்டுக்கோங்க. இதே மாதிரி இந்த மூடியோட 4 கார்னர்லையும் இது போல் மார்க் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் மார்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் இது மாதிரி காமிச்சிருக்கேன். எந்தெந்த இடத்துலலாம் நம்ம மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்தெல்லாம் கத்தி அப்படி இல்லைனா கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. நடுப்பகுதியில் இருக்கிறத மட்டும் கத்தியை லேசாக ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிராஸாக ப்ளஸ் சிம்பிள் வர மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இந்த மூடியோட ஓரங்களில் போட்டிருக்க 4 இடத்துலையும் லேசாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய அளவில் கட் பண்ணக்கூடாது, லேசாக சின்னதாக ஒரு கீரல் போல் போட்டுக்கோங்க. இது எதுக்காகனா இந்த மாதிரி baloon எல்லாம் இதில் மாட்டி விட போகிறோங்க. இப்போ என்கிட்ட ஒரு baloon இருக்குது. இந்த பலூனை நம்ம ப்ளஸ் சிம்பிள் போட்டு கிராஸ் பண்ணியிருக்கிற அந்த இடத்துல இந்த பலூனை இந்த மாதிரி அந்த நாட்டை உள்ள தள்ளி மாட்டி விட போகிறோம். பொதுவாக உங்கள் வீட்டில் பர்த்டே செலிப்ரேஷன் பண்ண போகிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு பார்ட்டி பண்ண போகிறீங்கன்னா கலர் கலராக baloon யூஸ் பண்ணுவோம். குழந்தைங்க இருக்கிறவங்க வீட்டில் இந்த மாதிரி baloon கண்டிப்பாக பயன்படுத்துவீங்க. பர்த்டே பார்ட்டிக்கெலாம் இந்த மாதிரி பூ டிசைனில் ஒரு ஷேப்பாக நீங்கள் பலூனை உங்கள் வீட்டு செவுத்துல கதவுலன்னு டெக்கரேஷன் பண்ணும்போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. இது ரொம்ப சிம்பிளாக செய்ய வேண்டியது. இந்த மாதிரி உங்ககிட்ட மூடி நிறைய இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் அங்கங்கே இதை மாட்டி விடலாம். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. அடுத்த டிப்பு, எப்படி வச்சாலும் ரசம் டேஸ்ட்டாகவே இருக்க மாட்டேங்குதா? சில நேரம் ரசத்தில் புளி கூடி போயிடும், இல்லைன்னா மிளகு காரம் அதிகமாகிடும். இந்த மாதிரியெல்லாம் இருக்குதா? இனி நீங்கள் வைக்கிற ரசம் எப்பயுமே ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ருசியாகவும் இருக்கும். அதுக்கு ரசம் வச்சதுக்கப்புறம் இதை மட்டும் செய்யுங்க. அதாவது நீங்கள் எப்படி ரசம் வைப்பீங்களோ அது போல் வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு சின்ன கடாயை வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு, நெய் சூடானதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு ரசத்தில் இந்த தாளிப்பை கொட்டிடுங்க. இது போல் செய்யும்போது உங்கள் ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இந்த டிப்புக்கு குழம்பு கரண்டி, இது போல் இருக்கிற கரண்டி, எந்த கரண்டினாலும் பயன்படுத்தலாம். பிகினராக இருக்கவங்க, சமையல் கற்றுக்கிறவங்களுக்கு வடையை எண்ணெயில் டைரெக்டாக தட்டி போட வராது. அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி கரண்டியோட பின் சைடில் லேசாக தண்ணி நனைச்சிட்டு இது போல் வடையை நீங்கள் தட்டி போடலாங்க. இதனால எண்ணெய் நம்ம கையில் பற்றுமோன்னு பயம் தேவையில்லை. அதே மாதிரி நம்ம செய்கிற வடையும் ஒரே அளவுகளில் இருக்கும்.
கரண்டியோட பேக் சைடில் தண்ணியை லேசாக தேய்ச்சி கொடுத்துடுங்க.
வடையோட மாவை இதில் தட்டிக்கோங்க, நடுவில் ஓட்டை போட்டுக்கோங்க. இதை அப்படியே எண்ணெயில் விட வேண்டியதாங்க. அழகாக அது விழுந்துடும். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் vadai செய்ய போகிறீங்கனாலும் ரொம்ப ஈஸியாக டக்கு டக்குன்னு வடையை சுட்டு எடுக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம்.
சின்ன குழந்தைங்க வச்சுருக்கீங்கன்னா இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பொதுவாக சூடான பாலை நம்ம குழந்தைங்களுக்கு நல்லா ஆற்றி கொடுப்போம். இதுவே குழந்தைங்க பசியில் கேட்கும்போதோ இல்லை குழந்தைங்க ரொம்ப அவசரப்படுத்தும் போதோ இந்த பாலை ஆற்றுறதுக்கு நமக்கு டக்குன்னு நேரம் இருக்காது. அது போன்ற நேரத்தில் இது போல் அகலமான பவுலில் சூடான பாலை ஊற்றி வச்சுடுங்க. இதுக்குள்ளே ஒரு 3-4 இந்த மாதிரி எவர் சில்வர் ஸ்பூனை போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு இதை லேசாக கலந்து கொடுங்க. இந்த மாதிரி அகலமான பாத்திரம் இது கூட ஒரு 2-3 ஸ்பூன் போடும்போது அந்த சூடு அந்த பாத்திரங்களில் பரவுங்க. இதனால அந்த சூடு நமக்கு டக்குன்னு குறைய ஆரம்பிக்கும். பாலை டம்ளரில் ஆற்றணுன்னா கூட கொஞ்சம் நேரம் எடுக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டக்குன்னு பாலோட சூடு குறைஞ்சிடும். குழந்தைங்களுக்கும் நம்ம உடனடியாக கொடுத்துடலாம். இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டு ஊறுகாயெல்லாம் இது போல் பாட்டிலில் போட்டு வச்சுருப்போம். அது காலியானதுக்கப்புறம் இதை வாஷ் பண்ணாலும் அது உள்ளே இருக்கிற அந்த மசாலா ஸ்மெல், இஞ்சி பூண்டு ஸ்மெல் போகாதுங்க. அதை ஈஸியாக போக வைக்கிறதுக்கு இது மாதிரி தீக்குச்சியை நெருப்பு பற்ற வச்சுக்கோங்க. அதை அந்த கண்ணாடி பாட்டில் உள்ளே போட்டு விட்டுருங்க. இப்போ இந்த பாட்டிலை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இதுலேருந்து வரக்கூடிய இந்த புகை அந்த இஞ்சி பூண்டு மசாலா வாடையை ரொம்ப அழகாக க்ளீன் பண்ணிடும். இதனால இதில் எந்த விதமான ஸ்மெல்லும் இருக்காது, இந்த புகை ஸ்மெல்லை தவிர்த்து. இப்போ இதை நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லும் இருக்காதுங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு இருக்கிற பாட்டிலை வேறு ஏதாவது பொருள் போட போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி பல்லி எல்லாம் தொல்லை பண்ணுது அப்படின்னா இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக வெயில் காலத்தில் பல்லி தொல்லை அதிகமாக இருக்கும். இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம மருந்து மாத்திரைன்னு குழந்தைங்க இருக்க வீட்டில் பயன்படுத்த முடியாது. அது குழந்தைங்களுக்கும் இல்லை நமக்கோ கூட ஆபத்தை ஏற்படுத்தும். அதனால இயற்கையான முறையில் இந்த பூச்சிகளை எப்படி நம்ம வீட்டில் கிச்சன்லேருந்து விரட்டலான்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு இடிகள் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். மிளகு நல்லா இந்த மாதிரி 1-2 தட்டிக்கோங்க. இது கூட 2-3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துருங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவு pudina இலைகள் சேர்த்துருக்கேன். இதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான இலைகள் தான் பயன்படுத்தணும்னு எந்த அவசியமும் இல்லை. லேசாக காஞ்சி இருக்கிற இலைகள் கூட பயன்படுத்தலாம். இந்த இலைகள் சேர்த்துட்டு நல்லா தட்டி கொடுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப மைய அரைக்காதீங்க. இது போல் நர நரன்னு இருக்கணுங்க. இது ஒரு பாத்திரத்துக்கு இல்லைனா இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற விடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்டிருக்க pudina, பச்சை மிளகாய், மிளகு இதோட அந்த காரம் வாசனை எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கும். அதுக்காக தான் இது மாதிரி ஊற விடுறோம். நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை இது போல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ண போகிறோம். அதனால இதை ஃபில்டர் பண்ணுறது ரொம்ப அவசியம். இப்போ இதை ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு வேஸ்ட்டான கண்டெய்னரில் ஊற்றி வச்சுக்கோங்க. இது கூட ஒரு சின்ன மூடி அளவு லைசால், அதுலேயும் பாதி அளவு டெட்டால் சேர்த்துருக்கேன். இந்த 2 பொருட்கள் சேர்க்கும்போது இந்த லிக்விட் இன்னுமே பவர்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த லிக்விடை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லான லிக்விடுங்க. இந்த லிக்விடை நீங்கள் உங்கள் வீட்டில் எங்கேனாலும் மூலை முடுக்கில் தெளித்து விடலாம். இது இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஒரு முறை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் தாராளமாக வரும். இதை உங்கள் வீட்டில் எங்கெல்லாம் பல்லி நடமாடுதோ, கரப்பாம்பூச்சி இருக்குதோ அந்த இடத்துல ஸ்ப்ரே பண்ணலாம். குறிப்பாக நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. 2 நாளைக்கு ஒரு முறை செய்யுங்க. இது ஸ்ப்ரே பண்ண இடத்துல பல்லி கரப்பாம்பூச்சி ஸ்மெல் பண்ணாலும் சாப்பிட்டாலும் அந்த இடத்துல செத்து போயிடும், இல்லை மயக்கம் போட்டுரும். நிறைய கரப்பாம்பூச்சி இருக்குதுன்னா தொடர்ந்து செய்யுங்க, சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குதுங்க. அடுத்த டிப்பு, நம்ம பீரோவில் வச்சுருக்கிற நிறைய புடவைகள் அடிக்கடி நம்ம உடுத்த மாட்டோம். குறிப்பாக பட்டு புடவைகள்லாம் நம்ம அடிக்கடி வாஷ் பண்ண முடியாது. இதை அப்படியே மடித்து வைப்போம். இந்த மாதிரி பீரோவில் வைக்கிற துணிகளில் ஒரு விதமான ஸ்மெல் இருக்குங்க. ஒரு மாதிரி மக்கு வாடை, ஈர வாடை எப்படின்னாலும் சொல்லலாம். அப்படி அந்த துணியில் வந்துருச்சுன்னா அதை நம்ம கட்டும்போது கொஞ்சம் அனீஸியாக இருக்கும். நீங்கள் பயன்படுத்துகிற பட்டு புடவை, பீரோவில் வச்சுருக்க துணி எதுலனாலும் இந்த மாதிரி மக்கு வாடை வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த சின்ன விஷயத்த செய்யுங்க. மாதம் ஒரு முறை இது போல் செய்யும்போது துணிகளில் ஈர வாடை, மக்கு வாடை இருக்காதுங்க. இது ரொம்ப சிம்பிளான ஐடியா. நீங்கள் மதிய நேரத்தில் தூக்கம்லாம் வருதுன்னா அந்த டைமில் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செய்யலாம். இப்போ நான் இதுக்கு ஒரு கண்ணாடி பாட்டில் தான் இங்கே எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பாட்டில் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் கம்ப்யூட்டர் சாம்பிராணி இல்லைன்னா தூப் அப்படின்னு எது இருந்தாலும் அதை நீங்கள் இந்த மாதிரி கொளுத்திட்டு அதோட புகையை இந்த பாட்டிலுக்குள்ளே காட்டுங்க. இந்த புகை ஃபுல்லாக பாட்டிலுக்குள்ளே நல்லா பரவிடும். நல்லா புகையெல்லாம் இந்த பாட்டிலுக்குள்ளே போனதுக்கப்புறம் இதை அந்த துணிகள் மேலே இது மாதிரி வச்சு கொடுங்க. இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது இந்த துணியில் இருக்க அந்த ஈர வாடை, அந்த துணியோட ஈரத்தன்மை எல்லாமே போகும். துணியில் இருக்க அந்த கெட்ட ஸ்மெல்லையும் நமக்கு போயிடுங்க. இதனால துணிகள் நம்ம எப்போ எடுத்து உடுத்தினாலும் அந்த மக்கு வாடை, கெட்ட வாடை இல்லாமல் நல்ல துணிகள் நமக்கு வாசனையாக இருக்கும். துணிகளை டைரெக்டாக இந்த புகையை காமிச்சோன்னா அது சில நேரம் துணிகளில் நெருப்பு படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நீங்கள் துணி காய போடுற அந்த கொடியில் போட்டுட்டு கீழே கூட இந்த மாதிரி சாம்பிராணி போட்டு கூட காமிக்கலாங்க. பீரோவில் இருக்க துணிகள், பட்டு துணிகளை இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்க. நான் சொன்ன எல்லா ஐடியாவும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.